Hello Raji Miss, happy birthday to you. So 12 ஆகுது. உனக்கு கால் பண்ணி விஷ் பண்ணலாம். பட் நீ கண்டிப்பாக தூங்கிட்டு இருப்ப. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்றதுனால நீ என்னோடய ஃபோனை அட்டன் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் அப்படியே எனக்கு தோன்றதை வந்து உனக்கு <laughs> வீடியோவாக சொல்லி விஷ் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. Happy birthday. இப்போ தான் நம்மளோட உனக்காக வந்து ஒரு வீடியோஸ்லாம் ரீக்ரியேட் பண்ணும்போது எனக்கு வந்து அப்படியே கண்ணிலேருந்து தண்ணியே வருது. ஏன்னா எனக்கு வந்து நீ வந்து எவ்வளோ க்ளோஸ் அப்படின்றது உனக்கும் எனக்கும் தெரியும். நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் இது வரைக்கும் லைக் 17 இயர்ஸ்க்கு மேலே நீ, நான், சுகன்யா, எமலண்டாஸ் எல்லாருமே நம்ம வந்து தாண்டி வந்திருக்கோம். ஆனால் உனக்கு ரெக்கார்ட் பண்ணணுன்னா மட்டும் எனக்கு என்ன டைலாக் வர மாட்டேங்குதுன்னு தெரியல. பட் வந்து இல்லை, எனக்கு வந்துட்டு உன்னை வந்து நீ எனக்கு வந்து அவ்வளோ ஸ்பெஷல். நீயாக இருக்கட்டும், சுகன்யாவாக இருக்கட்டும், எனக்கு வந்து உங்கள் ரெண்டு பேரையும் அவ்வளோ பிடிக்கும். ஃப்ரெண்டுனா எப்படி இருக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் ரெண்டு பேர் மாதிரி தான் இருக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு வந்துட்டு நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் என்னை வந்துட்டு இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ தூரம் எனக்கு நீ வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்க. நான் என் லைஃப்பில் எவ்வளோ ப்ரோக்கன் ஆகி வந்திருக்கேன்றது உனக்கு நல்லாவே தெரியும். என் கூட வந்து யார் நின்னாங்களோ இல்லையோ, ஆனால் நீ வந்து எனக்காக எல்லா டைம்லையும் நின்று இருக்க. ஸோ நீ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எஸ், நான் அழும்போது நீ என் கூட இருந்திருக்க, நான் சிரிக்கும் போது என் கூட இருந்திருக்க, என்னோட சக்ஸஸில் நீ கூட இருந்திருக்க, நான் வேர்ல்ட் ரெக்கார்ட் வின் பண்ணும்போது என் கூட இருந்திருக்க. ஸோ இந்த மாதிரி என்னோட எல்லா விஷயத்துலையும் வந்து நீ எனக்கு கலந்துருக்க. எனக்கு வந்து உன்னை அவ்வளோ ஸ்பெஷல்னு சொல்லலாம். அண்ட் என்னை யாராவது ஹர்ட் பண்ணாங்கன்னா எனக்காக கொஞ்சம் கூட யோசிக்காமல் மொதல் ஆளாக அவங்கக்கிட்ட போய் சண்டை போட்டு நின்னதும் நீ தான். ஸோ எல்லா விஷயத்துலையுமே நீ வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்க. அதனாலேயே என்னன்னு தெரில, நான் வந்து ரொம்ப பிளெஸ்டுன்னு சொல்லலாம். ஸோ என்னோட சாரி, எனக்கு வந்து அழுகு வருது. I'm so sorry. ஏன்னா உனக்கு தெரியும், நான் வந்து it's okay. இன்னும் நிறைய மொமெண்ட்ஸ் ஞாபகம் வருது. எனக்காக என் கூடவே நின்ன ஒரு பர்சன் வந்து நீ தான். நான் வந்து எவ்வளோ தூரம் கஷ்டமாக இருந்தாலும், எனக்கு எப்போ கால் பண்ணணுன்னாலும், நைட்டு 1 மணிக்கு கால் பண்ணாலும், நைட்டு 2 மணிக்கு கால் பண்ணாலும், நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் நீ என்னோட ஹீலிங் டைமில் இருந்திருக்க. ஸோ எனக்கு நீ வந்து அவ்வளோ ஸ்பெஷல். எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்குது, நான் நிறைய டைம் அந்த ஹைவேஸ்லலாம் போகும்போது நான் எதையாவது ஒன்று பாஸ்ட்டு நினச்சி நான் வந்து அழுதுருக்கேன். அந்த டைமில் நான் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். நான் அழணுன்னாலும் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போலாம் நீ வந்து என்னை அழவிட்டு வேடிக்கை பார்ப்ப அப்படின்றத விட லைக் நீ என்னை வந்து ரொம்ப கன்சோல் பண்ணியிருக்க. ஸோ நான் அழும் போதெல்லாம் நான் ஃபோன் பண்ணி அழுதாலும் என் அழுகையை கேட்கறதுக்கு ஒரு பர்சன் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அது நீயாக தான் இருக்க முடியும். நீயும் சுகன்யாவும். ஸோ நான் என்ன டைம் அழுதாலும் நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட இருந்திருக்கீங்க. நான் என்ன டைம் சிரித்தாலும் எனக்கு கூட இருந்திருக்கீங்க. ஸோ நான் அழுகணுன்னாலும் உங்களுக்கு தான் கால் பண்ணியிருக்கேன், நான் சிரிக்கணுன்னாலும் உங்களுக்கு தான் கால் பண்ணியிருக்கேன். நான் வந்து லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப பிளெஸ்டு அப்படின்னு சொல்லணும்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான். ஏன்னா என் லைஃப்பில் என்னை ஏமாற்றாத ஒரே ஒரு ரெண்டு பர்சன்னா அது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான். அது ஆப்வியஸ்லி நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான். ஏன்னா எனக்கு என் கூட யார் பேசினாலும், இதுக்கப்புறம் என்னை யார் பழகுனாலும், என்னை மீட் பண்ணாலும் எனக்கு வந்து யார் மேலேயும் அவ்வளோ நம்பிக்கைலாம் இல்லை. பட் நான் நம்புகிற ரெண்டே பர்சன் வந்து நீங்கள் ரெண்டு பேர் தான். ஏன்னா வந்து என்னை என்ன ஆனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து விட்டு போக மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனாலேயே நான் வந்து ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு எல்லா இடத்துலையும் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஸ்பெஷல். உன் பர்த்டேக்கு விஷ் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். பட் வந்து ஆப்வியஸ்லி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி நினைக்கும் போது எனக்கு வந்து அவ்வளோ அப்படியே கண்ணிலேயே தண்ணி வருது. அப்படியே அப்படி தான் பேசுகிறேன் நான். ஆக்சுவலாக எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வேணும். ஒருத்தவங்க சக்ஸஸ் ஆகுறதுக்கும் ஒருத்தவங்க ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சக்ஸஸ் மட்டும்தான் ஆகும். எவ்வளோ பெரிய லைஃப்பில் அடிபட்டிருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்திருந்தாலுமே ஒரு ஃப்ரெண்டு கூட இருந்தானா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவா. அந்த மாதிரி என்னோட இதுலேருந்து என்னை எல்லாத்துலேருந்து சரி பண்ணது வந்து என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான், சுகன்யா ராஜ் தான். ஸோ எப்படி என் வாழ்க்கையில் வந்து நான் வந்து எவ்வளோ தூரம் பிரேக் டவுன் ஆகி போயிருந்தேனோ, ஸோ அந்த பிரேக் டவுன்லேருந்து என்னை வந்து ஹீல் பண்ணி என்னை கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணி என்னை வந்து பழைய மாதிரி இப்போ நான் வந்து எல்லா வீடியோஸ்லேயும் என்னை மோஸ்ட்லி வந்து சிரிக்கிற ரியாவாக தான் பார்த்துருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி என்னை மறுபடியும் பழைய ரியாவாக கொண்டு வந்த எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான். ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப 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 எனக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் என்னோடய லைஃப்பில். ஸோ அதனால் உனக்கு வந்து விஷ் பண்ணி வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டேன். Happy birthday. Obviously எனக்கு தெரியும் இந்த வீடியோ நீ பார்க்கும்போது உன்னோட கண்ணும் கலங்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். பட் ஸ்டில் உனக்கு ஆல்ரெடி நான் சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன். ஸோ அது ஆப்வியஸ்லி உனக்கு தெரியும். பட் இருந்தாலும் இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான் இந்த video. I love you. Happy birthday. Happy birthday to you Raji. Bye.